நாம் தமிழர் கட்சியோட அந்த பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் கர்நாடகாவில் இருக்குது, காவேரி ஆந்திராவில் இருக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரித்து போராடினார், போராட்டங்களில் பங்கேற்றார். இப்போ அதில் வந்து இது கல்லுங்கிறதே இது இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை. ஔவையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. சங்க இலக்கியெல்லாம் பாக்கள் இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க.
கார்த்திக் யாருடா?
அப்புறம் இதுல என்ன இருக்கு?
அப்படியே வச்சுக்கோங்க.
இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பட்டா நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிற இந்த சரக்கு கல்லு கடை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்.
அண்ணா, தொடர்ச்சியா.